அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கிறார்கள். கால லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யமுர்ர அர்-ரஜுலு பிகப்ரி الرجل ஃபயகூலு யா லைத்தனி மகானஹு. அதாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் மற்றொரு மனிதரின் மண்ணறையை, கபரை கடந்து செல்லும் போது, அந்தோ கை சேதமே, அந்தோ கை சேதமே, நான் இவரது இடத்தில் மண்ணறைக்குள் இருக்கக்கூடாதா என்று ஏக்கத்துடன் சொல்லக்கூடிய காலம் வராத வரை மறுமை நாள் வராது, நிகழாது என்று சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் 7115வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 157வது ஹதீஸாகவும் வருகிறது. ஆக ஏன் ஒரு மன்னரை கடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதர் நானும் இவரோடு மன்னரையில் இருந்திருக்க கூடாதா என்று ஏக்கத்தோடு சொல்லக்கூடியது என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, இதே செய்தி விளக்கமாக ஹாக்கிமில் 8402வது ஒரு செய்தியாக வருகிறது. அதாவது என்னவென்று சொன்னால், இந்த மாதிரி அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயம், இந்த அங்காளப்படக்கூடிய நான் இந்த கபரில் இருந்திருக்க கூடாதா, நானும் இவரோடு இருந்திருக்க கூடாதா என்று அவர் ஏக்கத்தோடு கதறக்கூடிய அந்த விஷயம் எதனால் நிகழும் என்று சொன்னால், அவர் சொல்லக்கூடியது அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்ற பிரியத்தின் காரணமாக அல்ல, மாறாக அந்த காலத்தில் அவர் காணும் கடுமையான சோதனைக்காகவே அவர் சொல்வார். சோதனையான காலகட்டம், கடுமையான சோதனையுடைய காலகட்டத்தில் அவர் இருப்பார். அந்த சோதனையான காலகட்டத்தில் அவர் நடைபோடக்கூடிய அந்த காரணத்தினால், அந்த சோதனையின் காரணத்தினால் இவ்வாறு அவர் சொல்வார் என்ற செய்தி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இது ஹாக்கிமில் இடம்பெறுகிறது. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, அந்த சோதனை காலகட்டம் என்பது ஏதோ வெகு தூரத்தில் இல்லை. நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டமும் மிக ஒரு சோதனையான ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமது ஈமானை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சோதனைகளை நாம் சாதனைகளாக நாங்கள் மாற்ற வேண்டும். ஈமானோடும் மார்க்கத்தோடும் மார்க்க பிடிப்போடும் நாம் குரானோடும் தொடர்பில் இருக்கும் பொழுது, எப்படிப்பட்ட ஒரு சோதனையாக இருந்தாலும் குரானோடு தொடர்பில் இருக்கும் பொழுது, ஹதீஸோடு தொடர்பில் இருக்கும் பொழுது, எப்படிப்பட்ட சோதனையான குழப்பமான காலகட்டமாக இருந்தாலும் நாங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அந்த அடிப்படையில் குரானோடு அதிகமாக தொடர்பு கொள்வோம், மார்க்க விஷயத்தோடு அதிகமாக தொடர்பு கொள்வோம், பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பை வைத்துக் கொள்வோம், நல்லவர்களோடு அதிகமாக தொடர்பை வைத்துக் கொள்வோம், உண்மையாளர்களோடு அதிகமாக தொடர்பை வைத்துக் கொள்வோம், ஹதீஸோடு அதிகமாக நம்முடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வோம், மார்க்க விடயங்களை அதிகமாக கேட்டு வருவோம், மார்க்க சட்டங்களை அதிகமாக படித்து வருவோம், குரானை அதிகம் அதிகமாக ஓதுவோம், நமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சோதனையான காலகட்டங்கள் வரும் பொழுது அதில் நாம் சிக்கி தவிக்காமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தார்கள் வேண்டும் என்று அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் சோதனைகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து, அப்படி சோதனை வரும் பொழுது அதில் பொறுமை காத்து, அதில் பொறுமையாக இருந்து அதை சாதனையாளராக நாம் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் ஒரு செய்தியோடு நாளைய தினம் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வு வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.